அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து புதுசாக வந்து வண்டி வாங்கியிருந்தேன்ல வீல் சேரு, அது வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இது எங்கே வாங்கணும், அப்புறம் இதோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். அதே போல் நிறைய பேர்த்துக்கு இந்த இதை ஷேர் பண்ணுங்கள். என்னை போல் மாற்றுத்திறனாளிகள் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து வெளி உலகமே பார்க்காம வெளியில வர முடியாம எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செஞ்சு இதை வந்து ஷேர் பண்ணுங்க, யாருக்காச்சும் பிரயோஜனமா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. இந்த வண்டியை பத்தி நான் வந்து வீடியோ போடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த வண்டியை எப்படி யூஸ் பண்ணலாம், எவ்வளவு ஈஸியா இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எப்பயும் போல இருக்கிற நார்மல் வீல் சேர் மாதிரி தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீல் சேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த முன்னாடி வந்து ஃபிட் பண்றதும் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் தான் பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா நார்மல் வீல் சேர் மாதிரி தான் இருக்கா. அப்புறம் சில பேர் கேட்டிருந்தீங்க, நீங்க அந்த வீல் சேர்ல எப்படி ஏறி உட்காந்தீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டீங்க. இப்போ நம்ம இதுல வந்து இதே போலதான் வீல் சேர் இருக்கு, ஆனா இது கொஞ்சம் மாடலா இருக்கும். நம்ம இதுல ஏறி உக்காந்துக்கிட்டு அந்த முன்னாடி அந்த இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணணும். இப்போ அதை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் வீல் சேர் மாதிரி தான் இருக்குங்களா. இப்போ நம்ம இந்த வீல் சேர் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீல் சேரு இப்படி பக்கத்தில் இருந்துச்சுன்னா நம்ம இதை வந்து கட்டில் அணைச்சி இப்படி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பெட்ல இருக்கிறோம், நம்ம யாரோட உதவியுமே இல்லாமல் நம்மளே வீல் சேர்ல வந்து உட்காந்துக்கிட்டு நம்மளே அதை மாட்டிட்டு நம்மளே வெளியில போகலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யாரோட உதவியுமே தேவை இருக்காது. நம்ம வீல் சேர்ல இருந்து நம்ம இங்கே ஷிஃப்ட் ஆகுறத மட்டும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம நம்மளும் எல்லாரும் போலையும் வெளியில போகலாம், ஒரு கடைக்கு போகலாம், நம்மளுக்கு நினைச்ச இடத்துக்கு ஒரு வெளியில, ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா எவ்வளோ ஒரு இதாக இருக்கும், வெளியில எல்லாம் போகலாம். அதுக்கு வந்து இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இப்போ வந்து இப்போ பாருங்க, இது நார்மல் வீல் சேர் மாதிரி தான் இருக்கா. இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல பிரேக் இருக்கும், இப்படி கா இப்படி காட்டுங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல பிரேக் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இந்த பிரேக்கை வந்து நம்ம போட்டுக்கணும். இந்த பக்கம் இருக்கா, அங்கிட்டு நவுந்துக்கோங்க, அங்கே போங்க. இப்போ இந்த இடத்துலையும் நம்ம இந்த இடத்த பிடிச்சிட்டு இந்த இடத்துலையும் நம்ம பிரேக்கை வந்து நல்லா போட்டுக்கணும். கரெக்டாக நம்ம பிரேக்கை போட்டால் ஆடாது, நகராது. இதுதான் முதல்ல சேஃப்டி. ஃபர்ஸ்ட் நம்ம வீல் சேரை போடும்போது பிரேக்கை நம்ம வந்து போட்டுக்கணும். போட்டாச்சா? இப்போ என்ன காட்டுங்க, போட்டாச்சா? இப்போ இந்த இடத்துல இது கைப்பிடி, அந்த வீல் சேர்லாம் கை ஓப்பன்ல இருக்கும், இதுலலாம் அப்படி இருக்காது. நம்ம இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் இப்படி நவுந்து உக்காந்தா போதும். கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பிரேக்கு போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த கால் இருக்குங்கல்ல, அப்புறம் எப்படி நீங்கள் வீல் சேர் ஏறி உட்காந்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதே போல் வீல் சேர் தான். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல கையை இப்படி நல்லா ஊனிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா கொஞ்சம் நம்ம உடம்ப, நான் கொஞ்சம் குண்டா இருக்கனால இது ஆகுது, கொஞ்சம் ஒல்லியா இருக்கிறவங்க டக்குன்னு ஊனி டக்குன்னு இதுக்குவாங்க. நான் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நான் வந்து பண்ணுவேன். இப்போ வந்து இப்படி வச்சுட்டு கட் பண்ண.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் புஷ் பண்ணி இப்படி நவுந்துக்கணும். அப்புறம் இந்த காலை என்ன பண்ணணும்னா ட்ரெஸ்ஸை நம்ம கொஞ்சம் இப்படி இழுத்து விட்டுட்டு இந்த காலை நம்ம இப்படி தூக்கி இங்கே இந்த இந்த இடத்துல நம்ம வச்சுக்கணும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு காலை நம்ம இந்த இடத்துல வச்சுக்கணும். ஷூ இல்லைன்னா ஏதாவது போட்டுக்கணும். ஏன்னா கால் வந்து பாருங்க கீழே நம்ம இப்படி இருக்கும்போது கீழே உராஞ்சிரும். அப்போ நம்ம போகும்பொழுது காலுக்கு வந்து ரொம்ப அடிபட்டுரும். அதை நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஷூவு இல்லைன்னா செருப்பு ஏதாவது போட்டுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலை நம்ம கரெக்டாக இதில் நம்ம வச்சுக்கணும். இப்போ நான் நல்லா உட்காந்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும், பிரேக்கை எடுக்கணும். இப்படி பிரேக்கை எடுத்துட்டு இப்படி எப்பயும் போல் இது பாருங்க, எப்பயும் போல் நார்மல் வீல் சேர் மாதிரி தான் இருக்குது. காலும் பாருங்க கீழே கொஞ்சம் தொங்குது. இப்போ நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வச்சுக்கணும். கால் கொஞ்சம் நிற்காது தான் நம்ம அட்ஜஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஷூ போட்டாச்சு. ஏன்னா கண்டிப்பாக நம்ம வந்து செருப்பு போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம போயிட்டு இருக்கும்போது கால் வந்து கீழே வந்து பட்டு ரோட்ல எல்லாம் போகும்போது உராஞ்சிக்கும், புண்ணு வந்துடும். அப்புறம் நம்மளுக்கு அது தெரியாது. ஏன்னா ஸ்பைனல் கார்டு அடிபட்டவங்களுக்கு கீழே காலில் எந்த உணர்வும் இல்லாத போது நம்மளுக்கு வந்து அடிபடுறதோ எதுவுமே தெரியாது. அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால நம்ம ஷூ போட்டுக்கலாம். ஷூ போட்டால் நம்மளுக்கு காலும் வந்து என்ன ஆகாது, வளைஞ்சுக்கிட்டு போகாது. நல்லா கரெக்டாக அந்த பாதத்தில் பாதம் வந்து நல்லா கரெக்டாக உட்காந்துக்கும். அதுபடி நம்ம வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இப்படி வச்சுக்கலாம். வச்சாச்சா? இப்போ அடுத்ததுதான் மெயின் விஷயமே. இப்போ நம்ம நார்மல் வீல் சேர் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கு, இந்த இடத்துல ஒரு இது கொடுத்துருக்காங்களா. இப்போ நம்ம அதுல தான் இந்த வண்டியை நம்ம வந்து இதுல ஃபிட் பண்ண போறோம். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்போ நம்ம வீல் சேர்ல இருந்து இறங்கி சாரி பெட்ல இருந்து இறங்கி வீல் சேருக்கு மாறிட்டோம். இதை நம்ம வெளியும் வச்சுக்கலாம், வெளியில போய் கூட நம்ம இதை ஃபிட் பண்ணிக்கலாம். இல்ல நம்ம பக்கத்திலே அப்படியே இறங்கி மாட்டிட்டு வீட்டுக்குள்ள இருந்தே நம்ம வந்து வெளியில போய்க்கலாம். வெளியில போறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் படியெல்லாம் வசதியா இருந்துச்சுன்னா யாரோட உதவியுமே தேவையில்லை, நம்மளே மாட்டிக்கிட்டு நம்மளே சரு புருன்ட்டு போயிடலாம். இப்ப பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, இது வந்து நார்மலா இருக்குங்களா. இப்ப என்ன பண்ணிக்கலாம் பாருங்க. இப்ப இது இப்ப இன்னொன்று மெயின் விஷயம் என்னன்னா, இது போடுறதுக்கு முன்னாடி நம்ம மெயின் கவனிக்க வேண்டியது என்னது, பிரேக் தான். பிரேக்கை போட்டுக்கலாம். பிரேக் போட்டுட்டு இங்க பாருங்க, இப்ப இது இருக்குங்களா, இதை நம்ம என்ன பண்ணணும், இதை இப்படியே இங்க பாருங்க சாய்ச்சிட்டு கரெக்டா இந்த லாக்கில் தெரியுதுங்களா பாப்பா, இந்த கை வந்து வெளியிட்டா பாப்பா.
இந்த லாக்கில் பாருங்க, கரெக்டாக இந்த இடத்துல இருக்கா? அதே போல் ரெண்டு இந்த இடத்துலையும் இப்படி கரெக்டாக இப்படி வச்சு நம்ம நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா போதும். இப்போ ரெண்டுமே கரெக்டாக இருக்கு. உங்களுக்கு கரெக்டாக அந்த லாக்கில் உட்காந்துக்குச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக அது ரெண்டுமே கரெக்டாக லாக்கில் உட்காந்துருக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும், இந்த இதை நல்லா இப்படி பிடிச்சிக்கிட்டு பாருங்க, மேலே தூக்குறேன்னா இந்த பாருங்க போகுதா? இப்போ என்ன பண்ண, நல்லா இது பண்ணிட்டு ஒரு டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அப்ப லாக் வந்து நல்லா உக்காந்துக்குச்சுன்னு அர்த்தம். அடுத்து இந்த இடத்துல ஒரு இது இருக்கும்.
ம்
இதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து லாக் போட்டுக்கணும்.
லாக்கு.
ம் லாக் போட்டுக்கணும். இந்த இடத்துல ஒரு இது இருக்கும். இந்த பிரேக்கையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், இப்படி வச்சிட்டோம்னா அவ்வளோதான், வண்டி ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, வண்டி நல்லா ஃபிட் ஆயிடுச்சு. அது கரெக்டாக அந்த லாக்ல நம்ம மட்டும் உட்கார வச்சுட்டு நம்ம எப்படின்னம்னா டக் ஒரு டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அப்போ நல்லா ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம எடுத்துட்டு கிளம்பலாம். அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பிரேக்கெல்லாம் நம்ம போட்டிருந்தோம்ல, பிரேக்கை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும், எடுத்துக்கணும். வண்டி போகிற பிரேக்கை எடுத்து விடணும். அதாவது எந்த பிரேக்குனா வீல் சேர் பிரேக்கு தான் நம்ம எடுத்து விடணும். இந்த பிரேக் எடுத்து விட்டோம்னா இது தனியாக கழண்டு போயிடும், போகாது. ஆனால் லாக்ல உட்காந்துருக்கு. ஆனால் இது நம்ம இது கரெக்டாக இருக்கணும். வீல் சேரோட பிரேக்கை தான் நம்ம எடுத்து விடணும். ஏன்னா அப்பதான் வீல் சேர் நம்மளுக்கு போகும். இப்போ வீல் சேரோட பிரேக்கை நம்ம எடுத்தாச்சு. இந்த வீல் சேரோட பிரேக்கை நம்ம எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாவி கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் வாங்க, சாவி கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஆன் பண்ணணும். இங்கே ஆன் ஆஃப் நம்ம ஸ்கூட்டி மாதிரி தான் இருக்கும். சைட் லாக் போடுறது எல்லாமே இருக்கும். நம்ம இப்போ வந்து என்ன பண்ணியாச்சு, ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிட்டு இங்கே வந்து இப்படி வந்துருங்க. ஆன் பண்ணிட்டு இந்த இடத்துல நம்மளுக்கு டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காட்டும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸுன்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ப்ளஸ்ஸு, இந்த இடத்துல மைனஸுன்னு இருக்குங்களா? இப்போ நம்ம இதுக்கு அடியில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேக்கு அடியில் கீழே வந்து ப்ளஸ்ஸு மைனஸ், அதாவது நம்ம ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். இப்போ இந்த இடத்துல அடியில் இந்த டிஸ்பிளே இங்கே இருக்குங்கன்னா இதுக்கு அடியில் இந்த இடத்துல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல நம்ம ஸ்பீடு வைக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து பாருங்கள் ஒன்றுன்னு இருக்குங்களா? இப்போ இதை வந்து நம்ம அமுத்துனோம்னா ஸ்பீடு ஒன்று டூ த்ரீ வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம், ஸ்பீடாக போய்க்கலாம். அடுத்தது நம்ம இதை குறைக்கணும்னா இது ப்ளஸ்ஸு, இந்த பக்கம் இருக்கிறது மைனஸ் இருக்குது பாருங்கள். இதை நம்ம நம்ம ஸ்லோவாக போகணும்னா நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஜீரோனா ஜீரோக்கு வந்துடும், அவ்வளோதான். நம்ம நார்மலாக டூவில் போகலாம், இல்லைனா த்ரீயில் வந்து நம்ம போகலாம். இதான் ஸ்பீடு வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து த்ரீல கூட வச்சுக்கலாம். நல்லா நம்ம ரோட்டில் கொஞ்சம் டிராஃபிக்கில் எதுவுமே இல்லாமல் நல்லா ரோடு நல்லா ஃப்ரீயாக, இந்த பைபாஸ் ரோடு அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அதுலலாம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீ நல்லா ஸ்பீடாக போய்க்கலாம். மித்தபடி கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா நம்ம டூவில் வச்சுட்டு போய்க்கலாம், டூவில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு இடத்துல வளையும் பொழுது நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்லா வந்து நம்ம ஸ்லோவாக நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், ஸ்பீடை குறைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வளைய முடியும். பார்த்துக்கோங்க, இதுதான். இந்த இடத்துல வந்து இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர். நம்ம வந்து சார்ஜ் போட்டுக்கிறோம்ல, இப்போ பாருங்கள் நாலு பாயிண்ட் தான் இருக்குது, ஒரு பாயிண்ட் வந்து குறைஞ்சிருக்கு. நம்ம இது வந்து ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஃபோன் சார்ஜர் மாதிரி தான் இந்த இடத்துல நம்மளுக்கு பேட்ரி ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து காட்டும். இது வந்து சார்ஜரு.
ம்.
நம்ம இந்த இடத்துல தான் சார்ஜர் வந்து போட்டுக்கிறது. ஒரு மூணு மணி நேரம் போட்டால் போதும். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் போட்டோம்னா பேட்ரி வந்து ஃபுல்லாயிரும். அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, சார்ஜ் போடணும்னு நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கு.
இங்கே பாருங்க பாயிண்ட் தான் இருக்குது. இந்த மூணு இதுவுமே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சார்ஜ் வந்து ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். இங்கேயும் நம்மளுக்கு வந்து காட்டும், முன்னாடி அந்த டிஸ்பிளேலேயும் வந்து காட்டும். ரெட்டு வர வரைக்கும் நம்ம விடக்கூடாது. இப்போ ஒரு பாயிண்ட் இந்த இதோட வந்துருச்சுங்கன்னா நம்ம வந்து இதை ஃபில் பண்ணி வச்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம சார்ஜர் எவ்வளோ இருக்குது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துலையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம்.
ம்.
இது நம்ம கழட்டி தான் போடணும்னு அவசியமே இல்லை. இதை மட்டும் நம்ம தனியாக கழட்டி வச்சுட்டு நம்ம பிளக்கில் சொருவிட்டு அப்படியே போட்டுட்டு நம்ம மாட்டிக்கலாம். போட்டுட்டு நம்ம இது வந்து இதை லாக் பண்ணிக்கலாம். இன்னொரு என்ன விஷயம்னா கண்டிப்பாக மழையில நனையக்கூடாது. மழையில நனைஞ்சிச்சுன்னா தண்ணி உள்ளே போயிருச்சுன்னா பேட்டரி வந்து கெட்டு போயிடும். அதனால மழையில நனையாம நம்ம வந்து ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கணும். அதுதான் ஒன்று. அப்புறம் வந்து இந்த இடத்துல சாவி இருக்குங்களா, இந்த இடத்துல ஆன் பண்ணியாச்சா. இப்போ ஆன் பண்ண உடனே இங்கே பாருங்க, ஆன் பண்ண இதை வந்து நம்ம என்ன ஆன் பண்ணியாச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸ்பீடு அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஒன்றில் தான் நான் இப்போ வச்சுருக்கேன். ஏன்னா வெளியில் போக முடியாது, மழையாக இருக்குது, இல்லைன்னா ஓட்டி காட்டியிருப்பேன். இப்போ வீட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்படி ஓட்டுறதுன்னு பாருங்க. இது நம்ம இந்த இடத்துல லைட்டாக இப்படி முறுக்கணும்னா போகுது பாருங்க, போதுங்களா? இப்படி வருது. இப்போ முன்னாடி வந்தாச்சு.
ம்.
இப்போ நம்ம ரிவர்ஸ் போகணும்னா ஒன்றுமே தேவையில்லை. இங்கே வந்து இப்படி இதை காட்டுங்க. இந்த பட்டனையே நம்ம திரு இப்படி அமுத்துனோம்னா ரிவர்ஸ் வந்துடும்.
ம்.
இப்படி போய்க்கோங்க. இப்போ பாருங்க ரிவர்ஸ் போகுது. அதே நம்ம இப்படி இப்படி ரிவர்ஸ்ல அப்படி முறுக்கணும்னா ரிவர்ஸ்ல போயிரு. முன்னாடி வர்றதுக்கு அதே ரெட் கலர் பட்டனை இங்க வந்து திருப்பி காட்டுங்க. அம்மா திருப்பி நம்ம அதே பட்டனை திருப்பி அமுத்துனோம்னா திருப்பி முன்னாடி போகும். ம் முன்னாடி போகுது பாரு.
போ.
இதுதான், அவ்வளவுதான். அப்புறம் அதே பட்டனே அமுத்துனோம்னா பின்னாடி போய்க்கும். பிரேக் இந்த இடத்துல இங்கே தான் நம்ம கையில வந்து பிரேக் பிடிச்சிக்கணும். நம்ம வளையும் பொழுது ஒன்ல வச்சுட்டு தான் நம்ம இப்படி ஒன்ல வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஒன்ல வச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், இப்படி மெதுவாக நம்ம வளையும் பொழுது ஸ்பீடை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு தான் மெதுவாக நம்ம என்ன பண்ணணும், இப்படி வளைக்கணும். இப்படி நம்ம பிடிச்சி சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான் இப்படியே மெதுவாக நம்ம இப்படி வளைச்சோம்னா நம்ம வந்து நம்ம வந்து த்ரீல வச்சுக்கிட்டு ஒரு டேர்னிங்ல இப்படி நம்ம வளைஞ்சோம்னா வண்டி அப்படியே வந்து சாய்ச்சி விட்டுரும். அதனால நம்ம ஒரு வளைய போகும்போது நம்ம இன்னொன்று என்ன இருக்குன்னா ஆரன் இருக்கு, ஹாரன் இருக்கு. அப்புறம் நம்ம நைட்ல முக்கால்வாசி நைட்ல எல்லாம் நம்ம எப்பயும் வெளியில போறது இல்லை. ஏன்னா நைட்ல வெளியில போகும்போது கொஞ்சம் கவனமா போகணும். ஏன்னா வண்டி கொஞ்சம் ரொம்ப குட்டையா இருக்கு, பின்னாடி பஸ்ஸு கிஸ்ஸு ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம முன்னாடி போறது வந்து தெரியாது. அதனால நைட்ல கொஞ்சம் போறதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் பகல்ல எங்க வேணாலும் வெளியில போய்க்கலாம். நைட்ல போனா கொஞ்சம் சேஃப்டியா போகணும். நைட்ல போறதுக்கு லைட் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இங்க இருக்கு ஆரன் லைட்டு எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. முன்னாடி வந்து லைட் எரியுது பாருங்க. அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, சீட் பெல்ட் இங்க கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா நம்ம ஆனால் போட்டுக்கலாம். சீட் பெல்ட் போட்டுக்கிறது நம்மளுக்கு நல்லது. இந்த இடத்துல சீட் பெல்ட் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல யூஸ் பண்ணோம்னா இது வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும், அவ்வளவுதான். சீட் பெல்ட்டும் இருக்கு. நம்ம வேணும்னா ஹெல்மெட் போட்டுக்கலாம், ஹெல்மெட் போட்டுக்கலாம். நம்ம ரொம்ப ஹெல்மெட் போட்டுக்கலாம். நான் ஹெல்மெட் வாங்கலை, கண்டிப்பாக ஹெல்மெட் வாங்கணும். நம்ம வெளியில் போகிறதுக்கெலாம் ஹெல்மெட் போ போட்டுக்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம இதுதான் இந்த வண்டியோட இது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ நம்ம எங்கே போய் நின்னாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பிரேக்கை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இது பண்ணலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து வீல் சேரில் வந்து இறங்கி இதை வந்து மாட்டிட்டு நம்ம எங்கே வேணாலும் வெளியில் போய்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வண்டினா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தூக்கி ஏறி உட்கார வச்சு வீல் சேர்ல எல்லாம் போகிறதுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்கூட்டியை விட இந்த வண்டி ரொம்ப இதாக இருக்கு. அதே மாதிரி இது வந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் சார்ஜ் தாங்கும். நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்கு. அவங்க நாற்பது கிலோ ஆகும். நம்ம போயிட்டு திருப்பியும் வரணும்னா எங்கேயாவது சார்ஜர் இது போட்டுக்கிட்டு நம்ம வந்து வரலாம். அப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த வண்டி இப்போ நம்ம ஒரு ஒரு கடைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம கடைக்கு போகும் பொழுது ஒரு கடையில் போய் நம்ம வெளியில நிற்கிறோம். கடைக்குள்ள போகணும்னா இதோடையே போகிற மாதிரி, ஏன்னா சில கடையெல்லாம் சின்னதாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா வண்டியை நம்ம என்ன பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு இங்கே நம்ம பிரேக் போட்டிருக்கோங்கள, இப்போ நம்ம இந்த இடத்துல பிரேக் போட்டிருக்கோம். இப்போ இதை என்ன பண்ணணும், இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். இதையும் என்ன பண்ணிக்கணும், ஓப்பன் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி எல்லாமே லாக் பண்ணணும் அந்த மாதிரி அந்த லாக்கை எடுத்துடணும். இதெல்லாம் எடுத்துட்டு இதை நம்ம வந்து இப்போ தனியாக நம்ம வந்து கழட்டிக்கணும். எப்படின்னா இந்த இடத்துல இங்கே வாங்க, இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல இப்படி இருக்குங்களா, இதை வந்து நம்ம வந்து இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, இப்படி பண்ணினீங்கன்னா கீழே வந்து வண்டி இறங்கிரும். அப்படி போயிருங்க. கீழே வந்து இறங்குனீங்கன்னா வண்டி வந்து போயிடும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம்னா, கீழே இப்படி கொஞ்சம் கீழே தணிச்சு நம்ம என்ன பண்ணலாம், வேற பக்கமாக கூட நம்ம இதை வச்சிட்டோம்னா அவ்வளோதான். இப்போ பாருங்க, நார்மல் வீல் சேர் மாதிரி வந்துடுது. நம்ம அதுக்கப்புறம் பிரேக் எடுத்து விட்டுட்டு நம்ம வேற எங்கே வேணாலும் கடைக்கோ இல்லை எங்கே வேணாலும் நம்ம வந்து போய்க்கலாம். நம்ம வேணும்னா அதை ஃபிட் பண்ணிக்கலாம், வேணாம்னா நார்மல் வீல் சேர் மாதிரி நம்ம கையிலே தள்ளிட்டு போய்க்கலாம். ஒரு கடைக்கு எங்கேயாவது போகணும்னா நம்ம அதை வெளியில நிறுத்தி வச்சுட்டு நம்ம இதிலே கூட உள்ளே போய்க்கலாம். ஒரு கோயிலுக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஜாலியாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேணும்னா அதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இருந்தால் திருப்பி உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு இது வேணும்னா என்ன பண்ணணும், திருப்பி இதை பிரேக் போட்டுக்கணும். போட்டுட்டு திருப்பியும் இதை வந்து என்ன பண்ணணும், கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரியே கரெக்டாக நான் சொன்ன மாதிரி அந்த லாக் வந்து கரெக்டாக உட்காந்துருக்கான்னு நம்ம ரெண்டு பக்கமும் வந்து பார்த்துட்டு இருங்க வரேன் பண்ணணும். அதே மாதிரியே நம்ம பண்ண மாதிரி கரெக்டாக லாக் வச்சுட்டு சவுண்டு கேட்குதுங்களா? இப்போ நம்ம அதே மாதிரி இது வந்து லாக் போட்டுட்டு சாவி ஆன் பண்ணிட்டு நம்ம வந்து சரன்னு போக வேண்டியதுதான். எனக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒருத்தவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. அது இல்லாமல் இந்த வண்டி வந்து இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே எவ்வளவோ சொன்னாங்க. எனக்கு அதை பற்றி தெரியல. எனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. நான் பாதி அமௌண்ட்டு தான் நான் வந்து கட்டினேன். உங்களுக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னா நான் கீழே வந்து வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த வண்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியில் போகிறதுக்கு நம்மளும் வந்து யாரோட உதவி இல்லாமல் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுங்க. அதே போல் இந்த நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க இதை பற்றி நான் சொன்னதை விட இன்னும் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு முழு விளக்கத்தை வந்து கொடுப்பாங்க. இந்த வண்டியை உங்களுக்கு எப்படி வாங்கணும், என்னாலையும் எப்படி சொல்கிறது, நம்மளும் சுதந்திரமாக எல்லா இடத்துக்கும் போகலாம் வரலாம். அது போல் இந்த வண்டி எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நானோட மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க.